வணக்கம். சேனல் டுவெண்ட்டி ஃபோர் தமிழ் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். தமிழக காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை சார்பாக மாநிலம் தழுவிய அரசியல் அமைப்பை காப்போம், சிறுபான்மை மக்களின் உரிமை மீட்போம் பயணத்தின் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு தெற்கு காங்கிரஸ் சிறுபான்மைத்துறை சார்பாக புதிய வக்பு சட்டத்திற்கு எதிராக பேரணி மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் சுந்தரமூர்த்தி தலைமையில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட சிறுபான்மைத்துறை தலைவர் ஆ யாசர் அராஃபத் ஏற்பாட்டில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சிறுபான்மைத்துறை மாநில தலைவர் முகமது ஆரிஃப் மத்திய பாஜக அரசுக்கு எதிராக கண்டன உரையாற்றினார். மேலும் இதில் மாநில முதன்மை துணைத் தலைவர் பர்மா பஜார் நாகூர்கனி, மாநில துணைத் தலைவர் காலித் அகமது மற்றும் வட்டார தலைவர் ஷாகுல் அமீது, இளைஞர் காங்கிரஸ் செய்யூர் சட்டமன்ற தொகுதி தலைவர் யாசர், நகர தலைவர் நிஜாமுதீன், மாவட்ட துணைத் தலைவர் காமராஜ், மாவட்ட செயலாளர் ரியாஸ் அகமது, மாவட்ட துணைத் தலைவி ஃபசீரா, மாவட்ட சிறுபான்மை ஊடகப் பிரிவு விமல் ஜான் ஐனூல் மற்றும் சுற்றியுள்ள மாவட்ட தலைவர்கள் லயன் அம்ஜத் கான், சைதை யூசுப் கான், கலீல், வட்ட தலைவர்கள் லயன் அம்ஜத் கான், சைதை யூசுப் கான், கலீல் ரகுமான், முருகன், சாந்தகுமார், மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் இயேசு அடியான், மோசஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை சார்பாக தமிழகம் முழுவதும் அரசியலமைப்பை காப்போம், சிறுபான்மை உரிமைகளை மீட்போம் என்ற தலைப்பில் தமிழகம் முழுவதும் தொடர்ந்து கண்டன ஆர்ப்பாட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், கருத்தரங்கங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதன் ஒரு பகுதியாக இன்றைய தினம் செங்கல்பட்டு மாவட்ட தெற்கு காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை சார்பாக வக்ஃபு சட்டத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளோம். இந்த தொடர் பயணம் என்பது மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு தொடர்ந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிராக செயல்படுத்தக்கூடிய திட்டங்களை எதிர்த்தும், குறிப்பாக தமிழகத்திலே நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முதல்வர் மதிப்பிற்குரிய திரு ஸ்டாலின் அவர்களின் பெயரிற்கு களங்கம் விளைவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வட இந்தியாவிலே செய்தது போன்ற மத அரசியலை தமிழகத்திலேயும் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு பாஜக அதிமுக இன்று களமிறக்கின்றது. அதை முறியடிக்கும் விதமாக சிறுபான்மை மக்களை ஒன்றிணைத்து சிறுபான்மை மக்களின் வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் இந்தியா கூட்டணிக்கு வந்து சேர வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த சுற்றுப்பயணத்தை நாங்கள் தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். பாஜகவின் இரட்டை முகத்தையும்.